நம்ம கார்த்திகை இப்போ இந்த ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு இப்படி கௌதமே வந்து இப்போ என்ன மாஸ் என்ட்ரி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னடா அது, இவங்க வந்து இப்போ என்ன இப்போ ஜெயிலில் இருந்துட்டு இருக்காரு நம்ம கௌதம். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி இங்க மாஸ் என்ட்ரி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம்ம இலக்கியாவோட உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்து இப்போ வந்திருக்கு. ஏன்னா இந்த டெண்டரை எடுக்கிறதுக்காக நம்ம இலக்கியாவே வந்து இப்போ என்ன களத்துல இறங்குனதுனால. அதே மாதிரி கார்த்திக் இருக்கக்கூடிய இடமும் தெரிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் நம்ம மகேஷ் சார் வந்து இப்போ என்ன ஊருக்கு போயிருந்தவர், அவரு இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம கௌதம் ஜெயிலில் இருக்கிறத பார்த்து அவர் வந்து இப்போ சொந்த ஜாமீன்ல வெளியே வந்து இப்போ கூட்டிட்டு வராங்க. அதே மாதிரி நம்ம கார்த்திக் இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்த வந்து இப்போ கண்டுபிடிச்சி அங்க மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம கார்த்திகை காப்பாத்தி கார்த்திக்கு எல்லா உண்மைகளையுமே புரிய வைக்கிறாங்க. இது எல்லாமே தெரிய வந்ததுக்கு அப்புறமா கார்த்திக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல, என்ன மன்னிச்சிருந்த அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் கார்த்திக் உனக்கு ஒன்றும் ஆகல இல்லடா அப்படின்ற மாதிரி கதறி அழுறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி.